பதவியேற்பு விழாவிற்கு இன்று வந்திருக்கக்கூடிய நமது சமூக சொந்தங்களின் முன்னிலையிலே ஒப்பற்ற தேவேந்திர பண்பாட்டு கழகத்தினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அன்பு மகன் சக்கரவர்த்தி அவர்களை மேடைக்கு வருக வருக என உங்கள் கரகோஷத்துடன் வரவேற்கிறோம். இரண்டாவதாக ஒப்பற்ற இந்த தேவேந்திர பண்பாட்டு கழகத்தினுடைய செயலாளராக வென்றெடுத்து வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர் ராமகிருஷ்ணன் அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். ஒப்பற்ற தேவேந்திர பண்பாட்டு கழகத்தினுடைய நிர்வாகத்தில் பொருளாளராக வீர மங்கையாக முதல் முதலில் எம்ஜிஆர் வந்த அருமை அக்கா செல்வராணி அவர்களை மேடைக்கு வருக வருக என. நன்றி. தமிழ்தாய் வாழ்த்து. அனைவரும் எந்திரிக்கிறோம்.
நீராரும் கடலுடுத்த நிலமளந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடநல் திருநாடும் கக்க சிறு பிறை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திரங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
நன்றி. விழாவின் அடுத்த நிகழ்வாக தேவேந்திரர் பண்பாட்டு கழகத்தினுடைய தேர்தலை வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கக்கூடிய அந்த குழுவின் தலைவர் மரியாதைக்குரிய முன்னாள் PD panchayat director of panchayat ஐயா கருப்பசாமி அவர்களை வரவேற்புரை வழங்குமாறு தாழ்மையுடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த மாபெரும் சிறந்த நாளில் தேவேந்திர பண்பாட்டுக் கழக தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற புதிய நிர்வாகிகளுக்கு இந்த பதவியேற்பு விழாவினை நடத்துவதில் தேர்தல் குழு, தணிக்கை குழுவால் நாங்கள் மிகவும் பெருமைப்படுகிறோம். காரணம், கற்றறிந்த தேவேந்திர பண்பாட்டுக் கழகத்திலே இப்படி ஒரு நிகழ்ச்சி நடைபெறுவதிலே நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி இருக்கிறோம். அந்த விழாவிற்கு வருகை தந்துள்ள பதவியேற்க உள்ள தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர், துணை செயலாளர், நிர்வாக குழு உறுப்பினர்கள் மற்றும் அனைத்து தேவேந்திர குல உறவினர்களுக்கும் என்னுடைய அன்பார்ந்த சிறந்தார்ந்த வரவேற்பை நல்கி இந்த விழா இனிதே நடைபெற நீங்கள் ஒத்துழைக்க வேண்டுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு எனது வரவேற்பை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நிகழ்ச்சியை தொடர்ந்து ஒப்பற்ற பரமக்குடி மட்டுமல்ல, இன்று தமிழ்நாடே உற்று நோக்கும் தேவேந்திர பண்பாட்டு கழகத்துடைய தலைவராக பொறுப்பேற்கக்கூடிய, எங்களுக்கெல்லாம் கடவுளாக விளங்கக்கூடிய நமது இறைவழியில் வழிவந்த ஐயா இம்மானுவேல் சேகரனார் அவர்களுடைய பேரன் அருமைமிகு மகன் திரு சக்கரவர்த்தி அவர்கள் பதவியேற்பு விழா நடைபெறுகிறது. உறுதிமொழி ஏற்பு.
பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டு கழக நிர்வாகம் ஆகஸ்ட் 2025 முதல் ஜூலை 2020 வரை உள்ள ஆண்டுகளின் தேர்தலில் மு. சக்கரவர்த்தி ஆகிய நான் தலைவர் உறுப்பினராக ஜனநாயக முறைப்படி தேர்வு செய்யப்பட்டு இன்று 31/7/2025 வியாழக்கிழமை காலை 10 மணி அளவில் பதவியேற்றுள்ளேன். நான் என்னுடைய பதவி காலங்களில் தமிழ்நாடு அரசாங்க சட்ட துணை விதிகளுடன் உட்பட்டு நேர்மையாக நடந்து கொள்வேன் எனவும், நான் பதவியில் இருக்கும் காலங்களில் நமது மகா நிர்வாகங்களில் நேர்மையாகவும் வெளிப்படைத்தன்மையாகவும் நடக்க பாடுபடுவேன் எனவும், நமது திருமண மகாலில் வரும் வரவு செலவு அனைத்தையும் தனிக்கணக்குகளை பராமரிப்பு செய்வேன் எனவும், ஆண்டுக்கு இருமுறை சங்க பொதுக்குழுவில் வைத்து விவாதிப்பேன் எனவும் உறுதியளிக்கிறேன். நமது மக்களுக்கோ சமுதாயத்திற்கோ ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் அவர்களுடன் நின்று பாதுகாப்பேன் எனவும், தேவைப்பட்டால் சட்ட நடவடிக்கைக்கும் சென்று மக்களை பாதுகாப்பேன் எனவும் இதன் மூலம் உறுதியளிக்கிறேன். மேலும் நான் பொறுப்பு வகிக்கும் காலத்தில் என் மீது சமூக மக்களுக்கு எதிராக நடந்தாலோ, மேலும் திருமண மகாலில் கணக்கு வழக்குகளில் ஏதாவது மோசடி நடந்து கண்டுபிடிக்கப்பட்டால் பதவி நீக்கம் செய்து என் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளவும் இதன் மூலம் உறுதியளிக்கிறேன். நன்றி.
நன்றி. ஒப்பற்ற தலைவர் கையெழுத்து போட்டுருங்க. இந்த அட்டையை வச்சுக்கோங்க. கையெழுத்து போட்டு கொடுத்துருங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இந்த பதவி ஏற்கல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இருங்க, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. வக்கீல் சார், கொஞ்சம் பொறுங்க, ப்ரொசீஜரை மாத்தாதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. தேவேந்திர பண்பாட்டு கழகத்தினுடைய தலைவராக விளங்கும் திரு சக்கரவர்த்தி அவர்கள் ஏகமனதாக உங்கள் வரவேற்பு கரகோஷத்தை தெரிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. அடுத்த நிகழ்வாக ஒப்பற்ற தேவேந்திர பண்பாட்டு கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக பதவியேற்கக்கூடிய தொழிலதிபரும் அறிமுகமானவராகிய திரு ARK Ramakrishnan அவர்கள் உங்கள் முன் உறுதியளிப்பார். நான்
உறுதிமொழி. பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டுக் கழகத்தின் நிர்வாக ஆகஸ்ட் 2025 முதல் 27 வரை உள்ள ஆண்டிற்கான தேர்வில் ARK என்னும் ராமகிருஷ்ணன் நான் ஆகிய நான் தலைவர் செயலாளர் பொறுப்பிற்கான நிர்வாகக் குழு உறுப்பினராக ஜனநாயக முறைப்படி தேர்வு பெற்று இன்று 31/7/2025 வியாழக்கிழமை காலை 10 மணி அளவில் பதவி ஏற்றுள்ளேன். நான் என்னுடைய பதவி காலங்களில் தமிழ்நாடு அரசுக்கான சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு நேர்மையாகவும் நடந்து கொள்வேன் எனவும், என் பதவி இருக்கும் காலங்களில் நமது திருமண மகால் நிர்வாகம் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் தன்மையுடன் நடந்து பாடுபடுவேன் எனவும், நமது திருமணங்களில் வரும் வரவு செலவு அனைத்தும் தனி கணக்குகளை பராமரிப்பு செய்வேன் எனவும், ஆண்டுக்கு இருமுறை சங்க பொது குழுவில் வைப்பு வைத்ததை உறுதிமொழிக்கிறேன். நமது மக்களுக்கு சமுதாயத்தில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் அவர்களுடன் நின்று பாதுகாப்பேன் எனவும், தேவைப்பட்டால் சட்ட நடவடிக்கை என்று மக்களை பாதுகாப்பேன் என்று இதன் மூலம் உறுதியளிக்கிறேன். மேலும் பொறுப்பு வகிக்கும் காலங்களில் என் மீது சமூக மக்களுக்கு நடந்த எதுவும் திருமணத்தில் கணக்கு வழக்குகளில் ஏதேனும் மோசடி நடந்தால் கண்டுபிடிக்கப்பட்டால் பதவி நீக்கம் செய்வேன் என்று நடவடிக்கை மேற்கொள்ளலாம் என்று மூலம் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. ஏன் கை தட்டினா என்ன? நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர்கள் தானே, நம்ம தானே வாழ்த்து சொல்லணும். நன்றி. அடுத்ததாக பண்பாட்டு கழகத்தினுடைய தேவேந்திர பண்பாட்டு கழகத்தினுடைய பொருளாளராக முதல் முறையாக ஒரு பெண்மணி, நமது இளம் வீர மங்கை, இந்த பண்பாட்டு கழக நிர்வாகத்தில் உள்ள நுழைஞ்சிருக்கிறது நம்ம அனைவருக்கும் பெருமை. இவர் யார் என்றால் நமது ஏற்கனவே சங்கத்தினுடைய பொருளாளராக இருந்து பணியாற்றிய மரியாதைக்குரிய தமிழையா சங்கரலிங்கம் அவர்களுடைய மனைவி. இந்த வாய்ப்பை வழங்கிய தேவேந்திர குல மக்களுக்கு அனைவரும் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு பொருளாளராக பதவியேற்க செல்வராணி அவர்களை அழைக்கின்றேன். நான்
நான் பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின்.
நிர்வாகம் ஆகஸ்ட் 2025 ஜூன் முதல் ஜூன் 2027 வரை உள்ள ஆண்டுக்கான தேர்தலில் திருமதி சா. செல்வராணி ஆகிய நான் செயலாளராக இன்று 31/7/2025 வியாழக்கிழமை காலை 10 மணி அளவில் பதவியேற்றுள்ளேன். நான் என்னுடைய பதவிக்காலங்களில் தமிழ்நாடு அரசாங்க சட்டத்துறை விதிகளுக்கு உட்பட்டு நேர்மையாக நடந்து கொள்வேன் எனவும், நான் பதவி இருக்கும் காலங்களில் நமது திருமண மகால் நிர்வாகத்தை நேர்மையாகவும் வெளிப்படை தன்மையுடனும் நடக்க பாடுபடுவேன் எனவும், நமது திருமண மகாலில் வரும் வரவு செலவுகள் அனைத்தும் தனி கணக்குகள் பராமரிப்பு செய்வேன் எனவும், ஆண்டுக்கு இருமுறை சங்க பொதுக்குழுவில் வைத்து விவாதிப்பேன் எனவும் உறுதியளிக்கின்றேன். நமது மக்களுக்காக சமூகத்திற்காக ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் அவர்களுடன் நின்று பாதுகாப்பேன் எனவும், தேவைப்பட்டால் சட்ட நடவடிக்கைக்கு சென்று மக்களை பாதுகாப்பேன் எனவும் இதன் மூலம் உறுதியளிக்கின்றேன். மேலும் நான் பொறுப்பு வகிக்கும் காலத்தில் என் மீது சமூக மக்களுக்கு எதிராக நடந்தாலோ, மேலும் திருமண மகால் கணக்கு வழக்குகளில் ஏதாவது மோசடி நடந்து கண்டு பிடிக்கப்பட்டால் பதவி நீக்கம் செய்து என் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளலாம் என இதன் மூலம் உறுதியளிக்கின்றேன்.
நன்றி. தேவேந்திர பண்பாட்டு கழகத்தினுடைய துணைத் தலைவராக போட்டியிட்டு பரமக்குடி நகர் பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய அண்ணன் முன்னாள் நம்ம மரியாதைக்குரிய சந்திரபோஸ் ஐயா அவர்களுடைய மகனுமாகிய பே ராஜாராம் அவர்களை பதவியேற்க அழைக்கின்றேன். முன்னாடி வச்சிருவோமா? ஸ்டேஜ்ல வச்சிருவோமா? முன்னாடி வச்சிருவோமா? அன்னைக்கு நன்றி, மூவருக்கு நன்றி. நான்
தியாகி இம்மானுவேல் சேகரனுடைய அந்த ஆத்மாவினுடைய நிலையிலிருந்தும் அவரையும் மண்ணுலகிலே மிகப்பெரிய போராளியாக அடையாளம் காட்டி இந்த மக்களை திரட்டி இந்த சமூகத்தின் பொது வெளியிலே மிக பெரும் விழாவை ஏற்படுத்தி தந்த சந்திரபோஸ் அவர்களுடைய நல்ல ஆசிரியனுடைய இந்த பதவி பிரமாணத்தை நான் உங்கள் சார்பாக ஏற்றுக்கொள்கின்றேன். பரமக்குடி தேவேந்திரர் பண்பாட்டு கழகத்தின் நிர்வாகம் ஆகஸ்ட் 25 முதல் ஜூலை 27 வரையுள்ள ஆண்டுக்கான தேர்தலில் பே ராஜாராம் ஆகிய நான் பரமக்குடி நகர் துணைத் தலைவராக ஜனநாயக முறைப்படி தேர்வு பெற்று இன்று 31/7/2025 வியாழக்கிழமை காலை 10 மணி அளவில் பதவியேற்றுள்ளேன். நான் என்னுடைய பதவி காலங்களில் தமிழ்நாடு அரசாங்க சட்ட துணை விதிகளுக்கு உட்பட்டு நேர்மையாக நடந்து கொள்வேன் எனவும், நான் பதவியில் இருக்கும் காலங்களில் நமது திருமண மகால் நிர்வாகம் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் வெளிப்படைத்தன்மையுடனும் நடக்க பாடுபடுவேன் எனவும், நமது திருமண மகாலில் வரும் வரவு செலவுகள் அனைத்தும் தனி கணக்குகளை பராமரிப்பு செய்வோம் எனவும், ஆண்டுக்கு இருமுறை சங்க பொதுக்குழுவில் வைத்து விவாதிப்பேன் எனவும் உறுதியளிக்கின்றேன். நமது மக்களுக்கோ சமூகத்திற்கோ ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் அவர்களுடன் நின்று பாதுகாப்பேன் எனவும், தேவைப்பட்டால் சட்ட நடவடிக்கைகளுக்கும் சென்று மக்களை பாதுகாப்பேன் எனவும் இதன் மூலம் உறுதியளிக்கின்றேன். மேலும் நான் பொறுப்பு வகிக்கும் காலத்தில் என் மீது சமூக மக்களுக்கு, நம் சமூக மக்களுக்கு எதிராகவோ மேலும் திருமண மகால் கணக்கு வழக்குகளில் ஏதாவது மோசடி நடந்து கண்டுபிடிக்கப்பட்டால் பதவி நீக்கம் செய்து என் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளலாம் எனவும் இதன் மூலம் உங்கள் முன்னிலையே உறுதி கூறுகின்றேன். வாழ்க தியாகி இம்மானுவேல் சேகரனார், வளர்க தியாகி சந்திரபோஸ் அவர்களுடைய அந்த கொள்கை, வாழ்க தேவேந்திர குல மக்கள் அவர்களுடைய நல்வழி, வாழ்க வளர்க.
நன்றி.
ஒவ்வொருத்தரா கொடுக்க மாறி மாறி கொடுங்க. நீங்க எல்லாம் கொடுங்க, நான் நடுவில் நிற்கிறேன். அதனால எல்லாத்துக்கும் தெரியும்.
அவர்கள் வச்சுக்கிட்டேன் சித்தப்பா. அடுத்தபடியாக ஒப்பற்ற தேவேந்திர பண்பாட்டு கழகத்தினுடைய துணைத் தலைவராக பரமக்குடி கிழக்கு ஒன்றியத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு பதவியேற்க வரும் திரு சே பாலமுருகன் அவர்களை உறுதிமொழி ஏற்க உங்கள் பலத்த
பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் நிர்வாகம் ஆகஸ்ட் 2025 முதல் ஜூலை 2027 வரையுள்ள ஆண்டுக்கான தேர்தலில் திரு சேயண்ணா பாலமுருகன் ஆகிய நான் துணைத் தலைவராக இன்று பொறுப்பேற்று 31/7/2025 வியாழக்கிழமை காலை 10 மணியில் பதவியேற்றுள்ளேன். நான் என்னுடைய பதவி காலங்களில் தமிழ்நாடு அரசாங்கம் சட்டத்துறை விதிகளுக்கு உட்பட்டு நேர்மையாக நடந்து கொள்வேன் எனவும், நான் பதவியில் இருக்கும் காலங்களில் நமது திருமண மகால் நிர்வாகம் நேர்மையாகவும் வெளிப்படைத்தன்மையும் நடக்க பாடுபடுவேன் எனவும், நமது திருமண மகாலில் வரவு செலவுகள் அனைத்தும் தனி கணக்குகளை பராமரித்து செய்வோம் எனவும், ஆண்டுக்கு இருமுறை சங்க பொதுக்குழுவில் வைத்து விவாதிப்பேன் எனவும் உறுதியளிக்கிறேன். நமது மக்களுக்கு சமூகத்துக்கோ ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் அவர்களுடன் நின்று பாதுகாப்பேன் எனவும், தேவைப்பட்டால் சட்ட நடவடிக்கை சென்று மக்களை பாதுகாப்போம் எனவும் இதன் மூலம் உறுதியளிக்கிறேன். மேலும் நான் பொறுப்பு வகிக்கும் காலத்தில் என் மீதும் சமூக மக்களுக்கு எதிராக நடந்தாலோ, மேலும் திருமண மகால் கணக்கு வழக்குகளில் ஏதாவது மோசடி நடந்து கண்டுபிடிக்கப்பட்டால் பதவி நீக்கம் செய்து என் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளலாம் என இதன் மூலம் உறுதியளிக்கிறேன்.
நன்றி. கையெழுத்து வைக்கிறேன். திரு பாலமுருகன் அவர்களுக்கு மரியாதைக்குரிய நமது ஆடிட்டர் திருநாவுக்கரசு சார் அவர்கள் வழங்குவார். நன்றி. பரமக்குடி மேற்கு ஒன்றியத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட துணைத் தலைவர் மரியாதைக்குரிய திரு கோ உலகநாதன் அவர்களை உங்கள் கரகோஷத்துடன் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி.
நான் தெய்வமாக வணங்கக்கூடிய தேசிய தலைவர் தியாகி இம்மானுவேல் சேகரனார் அவர்களை வணங்கி, எனது உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய எனது உறவுகளை தொடர்ந்து நான் தேவேந்திர பண்பாட்டு கழகத்தினுடைய மேற்கு ஒன்றியத்தினுடைய துணைத் தலைவராக பதவியேற்க உள்ளேன். அதற்கான உறுதிமொழியை உங்கள் முன்பு நான் வாசிக்க உள்ளேன். பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டு கழகத்தில் நிர்வாகம் ஆகஸ்ட் 2025 முதல் ஜூலை 2027 வரையிலான ஆண்டுக்கான தேர்தலில் திரு கோவிந்தன் மகன் ஆகிய உலகநாதன் ஆகிய நான் தலைவர், துணைத் தலைவர், நிர்வாக குழு உறுப்பினராக ஜனநாயக முறைப்படி தேர்வு பெற்று இன்று 31/7/2025 வியாழக்கிழமை காலை 10:30 மணி அளவில் பதவியேற்றுள்ளேன். நான் என்னுடைய பதவி காலங்களில் தமிழ்நாடு அரசாங்க சட்ட துணை விதிகளுக்கு உட்பட்டு நேர்மையாக நடந்து கொள்வேன் எனவும், நான் பதவியில் இருக்கும் காலங்களில் நமது திருமண மகால் நிர்வாகம் நேர்மையாகவும் வெளிப்படை தன்மையுடனும் நடக்க பாடுபடுவேன் எனவும், நமது திருமண மகாலில் வரும் வரவு செலவுகள் அனைத்தும் தனி கணக்குகளை பராமரிப்பு செய்வேன் எனவும், ஆண்டுக்கு இருமுறை சங்க பொதுக்குழுவில் வைத்து விவாதிப்பேன் எனவும் உறுதியளிக்கின்றேன். நமது மக்களுக்கோ சமூகத்திற்கோ ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் அவர்களுடன் நின்று பாதுகாப்பேன் எனவும், தேவைப்பட்டால் சட்ட நடவடிக்கைகளும் சென்று மக்களை பாதுகாப்பேன் எனவும் இதன் மூலம் உறுதியளிக்கின்றேன். மேலும் நான் பொறுப்பு வகிக்கும் காலத்தில் என் மீது சமூக மக்களுக்கு எதிராக நடந்தாலோ, மேலும் திருமண மகால் கணக்கு வழக்குகளில் ஏதாவது மோசடி நடந்து கண்டுபிடிக்கப்பட்டால் பதவி நீக்கம் செய்து என் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளலாம் என இதன் மூலம் உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. ரொம்ப பாஸ்டா இருக்காரு, என்ன செய்கிறது என்பது மறந்துட்டீங்க அளவுக்கு. வாங்க, கையெழுத்து போடுங்க. இதுக்குதான் லேட்டா வரக்கூடாதுன்றது ஒரு பக்கம் இருக்கும். மரியாதைக்குரிய துணைத் தலைவர் லோகநாதன் அவர்களுக்கு மரியாதைக்குரிய தேர்தல் அண்ணன் சண்முகநாதன் அவர்கள் வழங்குவார்கள்.
இரு, நான் அதை கொடுக்கறத மட்டும் எடுத்துக்கிறேன்.
பின்னாடி போகல.